பிப்ரவரி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். டெல்லி ரயில் நிலையத்தில் கூட்ட நெரிசல். ம், பார்த்தீங்களா? பலியானோர் எண்ணிக்கை பதினெட்டு ஆக உயர்வு. ஜனாதிபதி, பிரதமர் இரங்கல். See this picture, மறுபடியும் பாருங்கள். ஆ ஓகே, பார்த்தீங்களா? உம், உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெறும் மகா கும்ப மேளா நிகழ்ச்சிக்காக பல்வேறு மாநிலங்களில் இருந்து பிரயாக்ராஜ் நகருக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகிறது. பீகார் மாநிலம் பாட்னாவில் இருந்து நேற்று புறப்பட்ட சிறப்பு ரயிலில் இடம் பிடிக்க கடும் போட்டி ஏற்பட்டது. பயணிகள் முண்டியடித்து ரயிலில் ஏறிய காட்சி. அன்பானவர்களே, my dear beautiful peoples, viewers, childrens, வாலிப பெண்களே, இளைஞர்களே, பாருங்க, நம்பிக்கை வேறு, நடைமுறை வேறு. Practical life means what? Practical, யதார்த்தம். புரியுதுங்களா? ஆமாம், நம்பிக்கை என்பது இப்போது நம்பிக்கை இப்போது கல், ஆமாம், ஒரு கல் தான் இல்லையா? It's a stone. அதில் கடவுள் இருக்கிறாருன்றது ஒரு நம்பிக்கை. அதே ஸ்டோன் நம்ம மேலே தலை மேலே விழும்போது பரவாயில்ல, கடவுள் தானே, விழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. It's a stone. மேலே விழுந்தால் மண்டை ஓடியும், உடல் நசுங்கி செத்து போயிடும். சரி, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த கும்பமேளா இன்னும் அது பிரயாக்ராஜ் ஐ, பிரயாக்ராஜ் அது வந்து ஆக்சுவலி நல்ல பேருங்க. அதுக்கு முன்னால் அலகாபாத். எஸ், நான் போயிருக்கேன், இப்போ இல்லை. நான் இப்ப வந்து டூ தௌசண்ட் லெவன் ஒரு தடவையும், அப்புறம் டூ தௌசண்ட் டுவெல்வு, ஆமாம், ப பதினொ ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, டூ டைம்ஸ் நான் போயிருக்கேன். என் பிள்ளைக்கு திதி கொடுக்கறதுக்காக நான் போயிருக்கேன். திரிவேணி சங்கமத்தில் கூட நான் அப்போ ஏதோ சம் ஏதோ ஒரு இது சாதாரண இந்த நூற்றி நாற்பத்தி நாலு மேட்ரில் நூற்றி நாற்பத்தி நாலு என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சட்டம் எதுக்குங்க போடுவாங்க? ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சட்டம் எதுக்கு போடுவாங்க? ஆமாம், ஒரு மூணு நாலு பேர் அஞ்சு பேர் கூட்டமாக இருந்தால் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கலைஞ்சு போகணுன்னு அர்த்தம். நூற்றி நாற்பத்தி நாலு வருடங்களுக்கு அப்புறம் இவ்வளோ பெரிய கூட்டம், எவ்வளோ ஐம்பது கோடி பேரோ என்னமோவா. Just I'm I'm telling you peoples, இப்போது ஒரு கிளாஸில் தண்ணி இருக்குது, வாட்டர். அது நீங்கள் குடிச்சிட்டு எனக்கு கொடுத்தா நான் யோசிப்பேன் அதை வாங்கி குடிக்கிறதுக்கு. சம் உறவுகள் வாங்கி குடிப்பாங்க, அது வேறு விஷயம். சரி, என்ன தான் இருந்தாலும் ஐம்பது கோடி பேர், நூற்றி நாற்பது கோடி பேருன்றாங்க. ஐம்பது கோடி பேர் உண்மையாலுமே அங்கே போயிருக்காங்களா என்னன்றது தெரியல. அவ்வளோ பேர் செத்தாங்க, போனாங்க, வந்தாங்கன்றது தெரியல. அது அது நீ சொல்ல மாட்டாங்க. பட் நான் என்ன சொல்ல வரேன், அது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கவனிங்க. Because we are human being.
ஆமாம், சிந்திக்க தெரிந்த மிருகம், புரியுதுங்களா? ஆ, சிந்திக்க தெரிந்த மிருகம். என்னென்னமோ ஆட்டையை போடுறோம், அதை போடுறோம், இதை போடுறோம், சந்திரனுக்கு ஆ எல்லாம் போகிறோம் வரோம். அவ்வளோ பெரிய அறிவு, ஞானம், பகுத்தறிவு, கல்வி அறிவு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் தெரிந்திருக்கிற நாம் யோசிச்சு பாருங்கள். இப்போது வாட்டர் இருக்குங்க, ஒரு தண்ணியில் மாமா தண்ணி தண்ணியில் எழுதுனது அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணியில் எழுதுனதுன்னா என்ன, அது ஓடிடும். ஸோ அந்த மாதிரி தான் ஐம்பது பேர் கோ ஐம்பது ஐம்பது கோடியா ஐம்பது கோடி பேர் குளிக்கிறாங்க. எவ்வளோ நோய்கள் இருக்குது சிந்தித்து பாருங்கள். ஒரு கொரோனாவில் கூட்டம் கூட்டமாக இருந்ததுனால எவ்வளோ பேர் இறந்தாங்க இல்லையா? ஸோ ஏன் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு போலியான விஷயங்கள் சம்பாதிக்கிறதுக்காக அப்படின்றது நல்லா தெரியும். இதனால் ஏகப்பட்ட வருமானம், மூணு லட்சம் கோடி ரூபா வருமானம் வந்திருக்கிறது கவர்மெண்ட்டுக்கு. பட் எத்தனை உயிர் போயிடுச்சு பார்த்தீங்களா? ரயில்வே ஸ்டேஷன்லேயே பதினெட்டு பேர் செத்துருக்காங்க. இன்னும் எவ்வளோ பேர் செத்தாங்கன்னு தெரியல. சி I tell you, நான் டூ டைம்ஸ் நாங்கள் வந்து காசிக்கு போயிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த காசியில் வந்து சி பல்லி கத்தாதுன்னு சொல்லுவாங்க. பல்லி ஏன் கத்தலை? சிந்தித்து பாருங்கள், சயின்ஸாக யோசிச்சு பாருங்கள். பல்லி ஏன் கத்தலை? கருடன் வராதுன்னுவாங்க, கருடன் ஏன் வரல? போனால் நாத்தமே அடிக்காதுன்னு சொல்லுவாங்க, ஏன் போனால் நாத்தமே அடிக்கலை? ஏங்க அந்த பணத்துக்கு மேலே வந்து அவன் லட்சக்கணக்கில் வந்து அந்த வாசனை திரவியங்களை ஊற்றுறான். சென்ட்டு கின்ட்டு அது சந்தன கட்டை அப்படி இப்படி ஒரு பணம். ஆ மணிகர்ணாவில் வந்து ஒரு நாளைக்கு மூணாயிரம் பிணங்கள் வந்து எரிக்கப்படுதுன்னு சில கருத்துக்கள் சொல்லுது. மணிகர்ணா, ஹர்ச்சத்ரா என்ன இருக்குது, ஒரு அறுபத்தி நாலு காது காத்து இருக்குது, அறுபத்தி நாலோ அறுபத்தெட்டு என்னமோ இருக்குது. அவன் நிறைய போயிருக்கான், வந்திருக்கேன். ஓரளவுக்கு எனக்கு தெரியும். இந்த நாற்பது ஐம்பது பணம் எரியும், அவங்க உட்காந்துருப்பான். சில பணம் வெட்டிக்கும், சில பணம் வந்து ஏஞ்சி நிற்கும், ஒன்றே ஒன்று கால் தூக்கும், ஒன்று கை தூக்கும். வா ஐயோ it is ridiculous, அது பார்க்கவே முடியாது, ரொம்ப கஷ்டம், ரொம்ப பயங்கரமாக இருக்கும் அந்த மாதிரி சம்பவங்கள். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, அது அகோரியெல்லாம் எடுத்து துண்ணுவானுங்க. அதெல்லாம் Aghoris they are very very dangerous fellow. என்னமோ பதினாறாம் நூற்றாண்டுலேயே வந்தான் போனான், இல்லை நாகா கீகா என்னமோ எத்தனையோ ரகம் இருக்குதுன்னு சொல்கிறான். But it is all stupidity, அவ்வளோதான் சொல்ல முடியும். அதுதான் சொன்னேன், யதார்த்தம். இன்றைய வாழ்வு என்ன, இன்றைய நாகரிகம் என்ன, இன்றைய இன்றைய நாளை நம்ம எப்படி எடுத்து செல்ல போகிறோம் என்பது தான் முக்கியம். நான் கூட சில நேரங்களில் சரித்திரங்களை சாக்கடை அதை படிக்காதீங்கன்னு சொல்லுவேன். சரித்திரத்தை லய ஊழ்க்கா மாதிரி தொட்டுக்கணுமே தவிர அதுலேயே உன் வாழ்க்கையை கொண்டு போய் உள்ளே நுழைச்சிக்க கூடாது. நான் இந்த மேடை பேச்சாளர்களெல்லாம் நான் திட்டுவேன். ஏங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் உள்ளவங்களெல்லாம் பற்றி மேடையில் பேசிக்கிட்டீங்களே, உன் புள்ள காலையில் சாப்பிட்டுச்சா, என்ன பண்ணுச்சு, கஞ்சா குடிச்சிச்சா, தண்ணி குடிச்சிச்சா, இல்லை எந்த பொண்ணு கூடயா எந்த பொண்ணையா இழுத்துன்னு ஓடிச்சா, இல்லை ஏதாவது ஒரு பொண்ணு உன் பிள்ளைய இழுத்துட்டு போயிட்டானா, அதை பற்றி மேடையில் பேசுங்கன்னு. யதார்த்தம் எப்பவுமே வந்து அதுதான் சிறந்தது, புரியுதுங்களா? நடைமுறை வாழ்க்கையை மட்டும்தான் நம்ம எண்ணி பார்க்க வேண்டும். நம்பிக்கை என்பது அது வேறங்க.
நம்பிக்கை என்பது வேறு. சரி விடுங்க, அது அவர் அவர் கலாச்சாரம், அவர் அவருக்கு அவருடைய நம்பிக்கைகள் அவர் அவர்களை காப்பாற்றும். என்றாலும் சி ஒரு வாட்டரில் நம்ம எதையாவது நம்ம போட்டால் அது போயிடும், அப்படியே அடிச்சுன்னு போயிடும். கடலுக்கு கடலுக்கு போகுமோ இல்லை எங்கே காஞ்சி போகுமோ அவனுக்கு தெரியும். எத்தனையோ கிலோமீட்டர் போகுது, ஆ மூணாயிரம் நாலாயிரம் கிலோமீட்டரெல்லாம் சில நதிகள் இருக்குது ஃபாரின் அந்த பக்கம்லாம் எத்தனையோ கிலோமீட்டர்ஸ் போகுது. அது விட்ருங்க. இது இந்த கங்கை நதி எவ்வளோ கிலோமீட்டர் போகுது யாருக்கு தெரியும்? என்ன இருந்தாலும் போய் கடலில் சேரும், அது வேறு விஷயம். பட் ஓடுற தண்ணி அதில் வந்து ஒன்றும் பெரிய ஆபத்து இருக்காது. அப்படி இருந்தாலும் ஒன்று கிராஸ் பண்ணி தான் போகும். ஒரு அழுக்காகட்டும், ஒரு மலமாகட்டும், வேறு ஏதோ ஒரு மிருகம் செத்து போய் கிடக்கட்டும், இல்லை மனுஷனே செத்து போய் கிடக்குறான், எல்லாம் உன்னை தாண்டி தான் போகுது. அப்போ அது நீ அந்த வந்து என்ன பண்ணி ஆகணும்? சுவாசம் பண்ணி தான் ஆகணும். அந்த வைரஸை நீ சுவாசம் பண்ணி தான் ஆகணும். அப்போ அந்த நோய் உனக்கு வந்து தான் ஆகும். ஏன்ப்பா அந்த அந்த அவ்வளோ பெரிய புனித நீராடல்னு சொல்கிறீங்க, அப்போ ஐம்பது கோடி பேர் பாவிகளா? நான் கேட்குறேன். இப்போ கங்கையில் போய் நீராடினா பாவங்கள் போயிடும் சொல்கிறீங்க, அப்படி தானே? பாவத்தை கழிப்பதற்காக கங்கையில் குளிக்கப்படுது என்று தான் சொல்லுறீங்க, அப்படி தானே? நான் ரெண்டு தடவை குளிச்சிருக்கேன், டூ டைம்ஸ். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு தடவை, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு தடவை, ரெண்டு தடவை குளிச்சிருக்கேன். என்ன பெருசாக அப்படியே நான் வந்து இப்போ வந்து அப்படியே வானத்தில் வந்து அப்படியே நிலாவாகவும் அப்படியே இல்லை வானத்தில் வந்து நட்சத்திரமாகவும் மாறி போயிட்டேன். அதே பிச்சைக்கார பையன் தான், அதே நோய் தான், அதே கஷ்டம்தான், அதே கவலை தான், அதே துன்பம் தான், அதே புரிதல் இல்லாதது தான். என்னையும் யாரும் புரிஞ்சிக்கல, நானும் யாரையும் புரிஞ்சிக்கல. ஸோ what, என்ன நடந்திருக்கு, என்ன முன்னேற்றம்? அதுக்காக நீ வந்து இந்த மாதிரி சாவறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இது வந்து சூப்பர் வாவ் புனித நீராடல் அப்படிலாம் நம்மளால் பேச முடியாது. நீங்கள் பேசிங்க, அது உங்களுடைய விஷயம். பட் நான் உங்களுடைய மூட நம்பிக்கையிலே அறுக்கு நினைக்கிறேன், அவ்வளோதான். இன்று என்ன யதார்த்தம், என்ன ப்ராக்டிக்கல், என்ன நடைமுறை, என்ன நம்பிக்கை என்பது வேறுங்க. நம்பிக்கை சோறு போடாதுங்க. வேலைக்கு போகணுங்க, பத்து ரூபாவாவது சம்பாதிக்கணுங்க. எங்கள் அப்பா எனக்கு சொல்லுவார், டேய் ஜான், ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு ரூபாயாவது சம்பாதிடா அப்படின்னு. ஒரு சின்ன பையன், நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு ஃபைவ் ருபீஸ், அஞ்சே அஞ்சு ரூபாவாவது நீ சம்பாதிச்சுடுடா, ஏன்னா அப்படி நீ சம்பாதிக்கலைன்னா பிச்சைக்காரன் ஆயிடுவாடா அப்படி சொல்லுவார். எங்கள் அப்பா எனக்கு சொல்லுவார். எங்கள் அப்பா தான் எனக்கு எல்லாமே, எங்கள் அப்பா தான் எனக்கு எல்லாமே. எல்லாம் மாதா பிதா குரு குரு, உலகத்தில் இருக்கிற எல்லாரை காட்டிலும் எங்கள் அப்பா தான் எனக்கு எல்லாமே. என் அப்பா அம்மா தான், என் அப்பா அம்மா தான் எனக்கு கடவுள். நான் அவங்கள மட்டும் தான் வணங்குவேன், நான் வேறு யாரையுமே நான் வணங்க மாட்டேன். அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி.
I never belongs to anybody. நான் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் தான், ரைட்டா? ஸோ நான் என்ன சொல்ல வரேன், அந்த மூட நம்பிக்கையை விட்டு விடுங்க. ஆ பள்ளி ஏங்க அங்கே வந்து சத்தம் போடுறது இல்லை? பயம். சத்தம் போட்டால் அகோரி பிடிச்சி தூண்டுவான். ஆமாங்க, மனுஷனையே தூண்டுறாங்க, பொணத்தை தூண்டுறான். உயிரோடு இருந்தாலும் தூண்டுவான். பசிக்குது, பசிக்கு உணவு கிடைக்கவில்லை என்றால் நம்ம ஜெகத்தினை அழித்துருமோ சொல்கிறாருன்னு பாரதி சொல்லுவார். அந்த மாதிரி அகோரி திட்டு பசங்க சும்மா அவனுங்க கிட்ட வந்து ஒன்றும் டேலண்ட்ஸ் கீலன்ஸ் அதுக்கு எல்லாம் கிஸ்ஸுங்க. போலீஸால் தேடப்படுறவங்க என்ன பண்ணுவான்னாக்கா, மூணு வேளையும் சோறு கிடைக்கும் காசியில். அப்படித்தான் ஏதோ ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு டைமில் தப்பிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து அங்கே ஓடி வேண்டியது. அங்கே போயிட்டு தாடியை வளர்த்துக்கிட்டு முடியெல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு மூஞ்சிலெல்லாம் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு போலீஸ்காரனே தேடி போனால் கூட அங்கே கண்டுபிடிக்க முடியாது. என்னடா இந்த மூஞ்சி பார்த்தா வேறு மாதிரி மூஞ்சி இருக்குது, இல்லை இல்லை இவன் நம்ம நான் இவன் தேடி வரல. இப்படியே அவன் காலம் அப்படியே பத்து வருஷம், பாஞ்சு வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் சோறு கிடைக்கிறது இல்லைப்பா. பத்தாக்குறைக்கு இப்போ மாமிசம் கிடைக்குது, மனித மாமிசம். எவன் ஏன் வேணான்னு சொல்லுவான், எவன் வேணான்னு சொல்லுவான். So all this all this stupidity, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இது நம்ம எங்கேயோ சந்திரன் இல்லை, நம்ம நம்ம ஸ்பேக்ஸஸ் எல்லாம் இருக்குது. என்னது ஸ்பேஸ் எக்ஸா, எலான் மஸ்க் சூரியனை ஓட்டு போட்டுட்டு அந்தாண்ட போகலாமா பார்க்குறாங்க. உலகம் வெப்பமயம் ஆகிப்போச்சு, கடல் வந்து ஊருக்குள்ளே வரப்போகுது, பேரிடர்கள் பெருசு பெருசாக வந்துன்னு இருக்குது. சப்போஸ் அந்த ஐம்பது கோடி பேர் இருக்கிறாங்க சொல்கிறாங்க, ஒரு சுனாமி வந்தால் என்ன ஆகிடும்? இல்லை ஒரு நிலக்கம் நிலநடுக்கம் வந்தால் என்ன ஆகிடும்? இல்லை வேறு ஏதோ பெரிய ஆபத்துக்கள் வந்து விட்டால் என்ன ஆகிடும்? அத்தனை பேரும் குட்டிச்சவராக கொய்தோ கொய்தோன்னு கத்திட்டு போக வேண்டியதுதான். ராம் என்னமோ சொல்லுவாங்க, ராம் ராம் என்னமோ சொல்லுவாங்க, அப்படி தான் போகுது. இதெல்லாம் ஸ்டூபிடிட்டி, இதெல்லாம் தடுக்கப்பட வேண்டும். இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்கும்போது பார்க்கும்போது. பதினெட்டு உயிர்கள் போயிருக்கிறது இப்பொழுது. அங்கே எத்தனை உயிர்கள் போயிருக்குதுன்னு உண்மையான நியூஸ் எவனும் சொல்ல மாட்டான் எவனும். ஆமாம், இந்த what what is this prime மீடியாஸஸா, prime prime மீடியாஸஸ், prime அது என்னமோ சொல்லுவானுங்களே, அந்த கவர்மெண்ட்டே சில சேனல்ஸ் எல்லாம் நடத்துமே. ஆமாம், அதெல்லாம் அவனுங்களை பற்றி தான் பேசிக்கும், அவங்களை பற்றி புகழ் பாடி கொண்டு இருக்கும். ஆமாம், சீசர் சொல்லுவான், நம்மளை பற்றி நம்ம தான் ஏன் பேசிக்கணும், வேறு எவனும் பேச மாட்டான். யார் சீசர்? இல்லை, கிளியோபாட்ரா புருஷன், ரோமானியன், ரோமானிய மன்னன் அந்த காலத்தில், ஜீசஸ் காலத்தில். ஆமாம், நம்மை பற்றி நாமே தான் புகழ்ந்து பேசிக்கொள்ள வேண்டும். நம் திறமைகளையும் நம் திறமைகளையும் நம் திறமைகளையும் நம் டேலண்ட்டுகளையும் நம் டேலண்ட்டுகளையும் நம் டேலண்ட்டுகளையும் ஊரான் பேச மாட்டான், வேற எவனும் நம்மளை புகழ்ந்து பேச மாட்டான். நம்மளே தம்மை தாமே புகழ்ந்து கொள்ள வேண்டும். உன் டேலண்ட், நான் இதில் வல்லவன் என்று சொல், நான் கிஸ் அடிக்கிறதுல வல்லவன் என்று சொல். எப்படி அதில் வல்லவன் என்று சொல். இதெல்லாம் தவறுகள் மக்கள், இதெல்லாம் தவறு. ஸோ what நான் சொல்ல வரவேன், ஸோ இப்போ கருடன் ஏன் அங்கே வர மாட்டேங்குது? நீ கிலோ கணக்கில் நெய்யை ஊற்றுறப்பா, அதில் சென்ட்டை ஊற்றுறப்பா, சந்தன மரத்தில் எரிக்கிறப்பா, எப்படிப்பா நாரும்? டெல் மீ. சயின்ஸ் என்ன சயின்ஸ் என்ன சொல்லுது? எப்பா ஒரு நாளைக்கு முந்நூறு எல்லாம் அறுபத்தி நாலு காது எங்கே பார்த்தாலும் ஓகே பணத்தை எரிக்கிறாங்க. சிலர் எரிக்கிறது இல்லை. கிராமத்துலலாம் என்ன தெரியுமா பண்ணுறான்? செத்து போயிட்டா எவனுக்கும் தெரியாமல் நைஸாக அப்படியே ஆமாம் அப்படியே வந்து ஒரு கோணியில் கீணியில் இதில் சுற்றி அந்த பாடையில் வச்சு, இல்லை பாடை கூட இல்லாமல் அப்படியே கங்கையில் இறக்கி விட்டுறான். கங்கை என்ன ஒரு ரெண்டு கிலோமீட்டராக இருக்குது, அது எத்தனையோ கிலோமீட்டர் இருக்குது, எத்தனையோ ஊருக்குள்ளே எவ்வளோ கிராமங்கள் இருக்குது, அப்படியே இழுத்து விட்டுருவானுங்க. நான் கண்ணால் பார்த்துருக்கேன், நான் கண்ணால் பார்த்துருக்கேன். நான் இன்னொருத்தன் சொல்லி நான் சொல்லலை, நான் பார்த்ததை நான் சொல்லுகிறேன். ஆமாம், சென்ட்டு அப்படியே ஊற்றுவானுங்க, அப்படியே நெய்யும் கீயும் பா. ஐயோ ஐயோ, அது அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸும் என்னமோ அந்த டிஸ்டன்ஸ்லாம் அங்கே சத்தம் எல்லாரையும் அங்கே தான் எடுத்துன்னு வருவானுங்க. அதை கேட்டால் புண்ணியணுவான். ஆமாம், அப்படியே நேரடியாக அப்படியே அவர் போயிடுவார் சிவேன்னு கிட்ட கஞ்சா குடிக்கிறவங்ககிட்ட போயிடுவான். என்ன கருமை அளவோ, சரி விட்டுரு. ஏதோ எல்லோரும் சொன்னாங்களேன்ட்டு நானும் போனேன். போனதுனால எனக்கு நிறைய விஷயங்கள் கிடைத்தது. ஆமாம், அது சொன்னாங்க அப்படியே நேராக சொர்க்கத்துக்கு வைகுண்டத்துக்கு என்னமோ க சிவன்கிட்ட போய் என்னமோ ஆகிடுவாங்கன்ட்டு. சரி போனேன். அதெல்லாம் ஆமாம், ரொம்ப கஷ்டப்பட்டு போனேன். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க நான் அந்த குளிரில். நான் சொல்கிறது எப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயோ, இப்போ இல்லை. அதுக்கப்புறம் மோடி வந்ததுக்கப்புறம் ஏதோ அங்கெல்லாம் சுத்தப்படுத்திருக்காங்க, போயிருக்காங்க, வந்திருக்காங்க, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம போகல, பார்க்கல. நான் என்ன சொல்ல வரேன்னா, சி நம்பிக்கை வேறு, நடைமுறை வேறு. ஆ வீட்டுக்குள்ளே நான் செத்து போயிட்டாக்க என்ன அப்படியே வந்து விட்டுருவாங்களா? புதைக்க மாட்டாங்களா? குளிப்பாட்ட மாட்டாங்களா? ஆ கேட்குறேன். இல்லை அப்படியே தூக்கி காக்காய்க்கு போட்டுருவாங்களா? என்னையா உங்கள் லாஜிக்கு? ஆ உலகத்தில் எத்தனையோ வந்து கிறிஸ்துவன் இருக்கிறான், முஸ்லீம் இருக்கிறான், இந்துக்கள் எவ்வளோ பேர் இருக்கிறான். ஆ நூற்றி நாற்பது கோடி பேருன்றான். நூற்றி நாற்பது கோடி ஐம்பது கோடி பேர் தங்கு தங்குற இடமாயா அது? என்னையா அது உங்கள் கதை? அதில் அந்த அந்த கங்கா யமுனா, அது என்னது கங்கா யமுனா, ஆ கங்கா கங்கா யமுனா சரஸ்வதி. ஆமாம், அந்த சரஸ்வதின்றது ஏதோ அடியில் போகுதுன்றான். நான் கண்ணால் கூட பார்க்கல. ஆமாம், எது இருப்பா இருக்கோ இல்லையோ அவனுக்கும் தெரியும். கங்கா யமுனா சரஸ்வதி ஏதோ ஒன்று இருந்துட்டு போட்டோம். எத்தனையோ நதிகள் உலகத்தில். ஆமாம், எவ்வளோ உலகம் பூரா எங்கே பார்த்தாலும் நதிகள் தான். இங்கே இருக்கிறது தான் அமெரிக்காவில் இருக்குது, அமெரிக்காவில் இருக்கிறது தான் இங்கே இருக்குது, இங்கே இருக்கிறது தான் ஜப்பானில் இருக்குது, ஜப்பானில் இருக்கிறது தான் இங்கே இருக்குது, இங்கே இருக்கிற கடல் தான் அங்கே இருக்குது, அங்கே இருக்கிற சூரியன் தான் இங்கே இருக்குது. இதே பஞ்சபூதங்கள் தான் உலகம் பூரா சுற்றி நிற்குது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. அமெரிக்காவிலையும் இந்த அஞ்சும் இருக்குது, ஜப்பான்லேயும் இருக்குது, ரஷ்யாவிலையும் இருக்குது, சுவிட்சர்லாண்ட்லேயும் இருக்குது, ரோம்லேயும் இருக்குது, கிரீஸ்லேயும் இருக்குது, அமிஞ்சி கரையிலையும் இருக்குது, நொச்சி குப்பத்துலேயும் இருக்குது, சுண்டக்கஞ்சி காசுற அந்த இடத்துல கூட இருக்குது. சி நான் என்ன சொல்கிறேன், இந்த கடல் ஓடிகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கடல் நோ கடல் கடல் இந்த கடல் மாதிரி ஒரு மாதா இந்த உலகத்திலே கிடையாது. கால காலமாக கடல் மூலியமாக தான் எல்லாம் வந்தான். கடல் மூலியமாக தான் கொலம்பஸ் வந்தான், கடல் மூலியமாக தான் டச்சுக்காரர்கள் வந்தார்கள், போர்த்துகீசியர்கள் வந்தார்கள். எல்லாம் அப்படி அந்த கடல் வழியாக தான் இங்கே வந்தான், அங்கே வந்தான், அதை கண்டுபிடிச்சான், இதை கண்டுபிடிச்சான், எதையோ கண்டுபிடிச்சான். ரெண்டாயிரம் வருஷம், மூணாயிரம் வருஷம், நாலாயிரம் வருஷம் எல்லாம் கடல் மூலியமாக, போட் மூலியமாக தான் அங்கங்கே வந்தான். இன்றைக்கும் அதே போட் மூலியமாக தான் வரான், அதே போட் மூலியமாக தான் போகிறான். அன்றைக்கெல்லாம் ஒவ்வொரு ஒரு தீவையும் கண்டுபிடிச்சான். இன்றைக்கி இந்த தீவுலேருந்து எப்படி கஞ்சாவை கடத்தலாம், எப்படி தங்கத்தை கடத்தலாம், எப்படி பெண்களை கடத்தலாம், இதே தான் நடக்குது. கடல் கடல் என்றும் காலங்காத்தால இன்றைக்கி ஏதோ ஒரு கடற்கரையில் கள்ளத்தனமாக கஞ்சாவை ஏற்றிட்டு போயிருப்பான். மெக்சிகோவுக்கு அது போயிருக்கோம், இல்லை வேற எங்கேயா போயிருக்கோம். செம்மரத்தை ஏற்றிட்டு போகிறான். எப்படி ஏற்றிட்டு போகிறான்? கடல் மூலியமாக தானே. ஆ ஸோ இந்த கடல் ரொம்ப ஆதா ரொம்ப சிறப்பு பெற்றது. இப்போ அது ரொம்ப கோபத்தில் இருக்குது. அது எவ்வளோ கழிவுகளை நீங்கள் போடுறீங்க? ஆ அது ஒரு ஏதோ ஒரு பதினோரு கிலோமீட்டர் ஒரு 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 இடம் இருக்கும். இந்த இதெல்லாம் பெர்முடா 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 ட்ரையாங்கிள் தாண்டினோடனே ஒரு சம் என்னமோ பதினோரு கிலோமீட்டர் அந்த இடம் தான் ரொம்ப அதிக ஆழம் உள்ள இடம். அது உள்ள பல்லுயிர்கள் கலர் கலராக light with light with lights, ஏகப்பட்ட மீன்கள், ஏகப்பட்ட பல்லுயிர்கள், இனம் தெரியாத பல்லுயிர்கள், கண்ட அந்த ஆழத்துக்கு போகவே முடியாத மனிதர்கள் எல்லாம் இன்னும் இருக்கிறார்கள். எல்லாம் வானத்தை ஈழத்தை அதை இதை வண்ண என்ன எல்லாரையும் ஆராய்ச்சி பண்ணோம். இன்னும் கடல் உள்ளே போயிட்டு இன்னும் நிறைய விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணலை. அது உள்ளே இருக்கக்கூடிய எருமலைகள், குகைகள், இன்னும் சொல்லப்போனால் ஏலியன்ஸ் எல்லாம் அங்கே தான் இருக்கிறதாவும் ஒரு கட்டுக்கதை ஓடிக்கிட்டு இருக்குது. So my dear beautiful peoples, தேவை இல்லாமல் ஏன் இறந்து போகிறீர்கள்? இறக்கிறதுக்கு தான்ப்பா நம்ம பிறந்தோம், சாவத்துக்கு தானே நம்ம பிறந்தோம், வாழறதுக்காக நம்ம பிறந்திருக்கோம். அதை எப்படியும் அதுவே வரப்போகுது, அதுவே வரப்போகுது. அதை அப்படியே யதார்த்தமாக அனுபவிச்சு போ அனுபவிச்சுட்டு போக வேண்டியது தானே. அதை விட்டுட்டு கட்டடம் கட்டுறேன், கப்பலை வாங்குகிறேன், ஆடி காரில் அவுத்து போட்டுக்கிட்டு தூங்குறேன், என்ன what is this all nonsense? கொஞ்சமாவது சிந்தித்து பாருங்கள். உங்கள் குழந்தைங்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பார்க்குறீங்கள. அதுங்க படிப்பறிவு இல்லை, நல்ல உடைகள் இல்லை, நல்ல உணவு இல்லை, ஆரோக்கியம் இல்லை, கர்ப்பப்பையிலேயே வந்து அது செத்து போகுது. ஸோ இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இங்கே ஓடிட்டு இருக்குது. ஏன் ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்வை உங்களால் வாழ முடியவில்லை? எப்பொழுதுமே கனவும் கற்பனைகளையும் பக்கத்து வீட்டுக்காரனை போலேயே வாழணும்னு நினைக்கிறீங்களே. ஆமாம், அவன் அயோக்கியத்தனம் பண்ணி வாழறான், ஒரு நாலஞ்சு நாளைக்கு வாழ்வான், அப்புறம் அவனை போலீஸ் பிடிச்சின்னு போயிடுவாங்க.
புரியுதா? எந்த ஒரு நல்லவனும் மிகப்பெரிய சந்தோஷமாலாம் வாழ முடியாது. காலம் பூரா அவன் வந்து, ஆமாம், நான் ஒரு இது ஒன்று எழுதி வச்சுருப்பேன், அறிவும் துணிவும் கடின உழைப்பும் இயற்கையும் துணை. எப்படி? அறிவும் துணிவும் கடின உழைப்பும் இயற்கையும் துணை. அப்படிப்பட்ட ஒரு இயற்கையை துணையாக கொண்டு ஏன் உன்னால் வாழ முடியவில்லை? நான் என்னடா எப்போ பார்த்தாலும் இப்படியே பேசிக்கிட்டு இருக்கிறேன்னு உங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்கும், கொஞ்சம் கேட்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். பட் இருந்தாலும் நீங்கள் கேட்டு தான் ஆக வேண்டும். அந்த காலத்தில் ரொம்ப பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு யாருமே எதுவுமே சொல்லலைங்க, யாராவது ஏதாவது சொல்லியிருந்தா இப்படி தான் வாழணும், இப்படி வாழக்கூடாது, இப்படி வாழ்ந்தால் சந்தோஷமாக இருக்கலாம், இப்படிலாம் வாழ்ந்தால் கெட்டு குட்டிச்சவராக போயிடுவோன்னு எங்களுக்கு யாருமே சொல்லலைங்க. அதனால தாங்க நாங்கள் இந்த மாதிரி பாவிகளாக மாறிப்போனோம் என்று சொல்வார்கள். இப்பொழுதும் அப்படி தான், எல்லோரும் பாவிகளாக தான் இருக்கும். உலகத்தில் உள்ளவர் என் நான் முதற்கொண்டு எல்லோரும் பாவிகளாக தான் வாழுகிறோம். இப்படிப்பட்ட பாவ செயல்களை செய்யாமல் உலகத்தில் சமூகத்தில் எவராலும் வாழ முடியாது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், பர்சன்டேஜ் கம்மி பண்ணலாம் இல்லையா? ஆ நூறு பர நூறு பர்சன்டேஜையும் பாவிகளாக இருக்க வேண்டுமா? அதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் கம்மி பண்ணலாம், இருபது கம்மி பண்ணலாம், முப்பது கம்மி பண்ணலாம், ஆ ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கூட கம்மி பண்ணலாம். பா பாதியமாக ஒரு ஒரு மிகப்பெரிய கருத்துக்கூடல் ஒன்று சொல்லுது, ஒரு மனிதன் என்பவன் பாதி மிருகம், ஆ கடவுள் பாதி மிருகம் பாதி. அந்த கமல் சார் ஒரு படத்தில் பாடுவார். உண்மையாலுமே ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனிதனும் ஒரு மிகப்பெரிய ஒரு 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 கருத்து சொல்லுது. ஒவ்வொரு மனிதனும், ஆமாம், கடவுள் பாதி மிருகம் பாதி. அப்புறம் இங்கே நீயே கடவுள், நீயே மிருகம், அப்புறம் என்னையா கும்பமேளாவில்? இதெல்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டம். ஐம்பது கோடி பேர்னா எவ்வளோ நோய்களை அந்த ஊரில் அவர்கள் வந்து தெளித்து இருக்கிறார்கள். எப்போ வைரஸ் எல்லாம் அப்படியே உடனே நேரடியாக ஒரு இடத்துக்கு போயிடாதுப்பா. அது அதுக்கு எங்கெங்கே போய், எனக்கு ஒரு வீடு பிடிச்சா அந்த வீட்டுக்குள்ளே நான் தங்கிடுவேன், எனக்கு ஒரு ஹோட்டல் பிடிச்சா அந்த ஹோட்டலில் நான் தங்கிடுவேன், எனக்கு ஒரு ஃப்ரெண்டை பிடிச்சா அந்த இடத்துல நான் தங்கிடுவேன். அப்படித்தானே ஐம்பது கோடி ஐம்பது கோடி பேர் அப்போ அந்த புனித நீராடாம்பா. புனித என்ன ஐம்பது கோடி பாவிகள்னு சொல்லு. ஐம்பது கோடி பாவிகள் பாவத்தை கழுவுறதுக்காக அங்கே போயிருக்கான். ம் அப்போ தினம் எத்தனை கோடி பாவிகள் போகிறான் அந்த புனித நீராடல் ஆகிறதுக்கு? தானம் போக வேண்டியது, பாவத்தை கழுவ வேண்டியது, திருப்பி வர வேண்டியது, மறுபடியும் பாவத்தை கழுவ வேண்டியது. ரொம்ப பேர் பத்து தடவைலாம் நான் போனேங்கன்றான். அப்போ பத்து தடவையும் பாவத்தை கழுவுறதுக்கு போனியா? பத்து தடவையும் நீ கங்கையில் குளிச்சிருக்க, உன் பாவம் கழுவப்படவில்லையா? என்ன லாஜிக்? என்ன பேசுகிறீங்க சொல்லுங்கப்பா. ஏங்க நான் பத்தாவது தடவைங்க காசிக்கு வந்திருக்குங்க. அப்போது இதுக்கு முன்னால் ஒம்பது தடவை உன் பாவம் கங்கையில் கழுவப்படவில்லையா?
சரி, இப்போ பத்தாவது தடவை பாவத்தை கழுவ வந்திருக்கிற, அடுத்த தடவை வரும் திருப்பியும் பாவத்தை கழுவ வருவியா? என்ன உங்கள் logic? What a kind of peoples man your peoples? At least ஒரு ஒரு கடுகு அளவு கூட வந்து சென்ஸ் இல்லைன்னா என்ன அர்த்தம்? Why you peoples, all peoples, உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் தான்ப்பா நான் சொல்கிறேன், எல்லாரும் இப்படி தான் இருக்கிறீங்க. Not only this, எங்கே பார்த்தாலும் இதே மாதிரி கூட்டம் கூட்டம் கூட்டம், கும்பல் கும்பல், நோய் நோய், சொறி சரங்கு புண்ணு கர்மம் எழவு தர்தரம் தண்ட கர்மாந்திரங்களே. என்னைக்கு தான் உங்களுக்கு வந்து அறிவு வரும்? இயற்கை வந்து உங்களெல்லாம் அழிச்சதுக்கப்புறமா. இப்போ இந்த நம்ம தமிழ்நாட்டை எடுத்துங்களேன், ஆமாம், ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை நடந்தால் தான் அந்த பிரச்சனையை பற்றி பேசுவான், நாலு நாள் பேசுவான், அப்புறம் தூக்கி போட்டுருவான். இதோ இந்த சார், யார் அந்த சார், அந்த மாதிரி இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம். ஒரு மூணு நாள் பேசுவான், நாலாம் நாள் மறந்துடுவான். What a kind of people man your peoples, what a kind of people your peoples. சரி, என்னமோ பாருங்க, நம்பிக்கை என்பது வேறு, யதார்த்தம் ரொம்ப முக்கியம். புரியுதா? ப்ராக்டிக்கல் தான் ரொம்ப முக்கியம், நடைமுறை தான் ரொம்ப முக்கியம். இன்று என்ன பண்ண வேண்டும்? சோறு இருக்குதா இல்லையா? ஆ, வேலைக்கு போனால் காசு கொடுப்பானா அந்த ஓனரு? இல்லை ஆட்டையை போட்டுருவானா? ஐயோ மனைவிக்கு உடம்பு முடியலையே, ஐயோ குழந்தைங்களுக்கு வந்து இன்னும் சோறு ரெடி பண்ணலையே, ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணுமே. இதுதான் ப்ராக்டிக்கல். நீ, உன் மனைவி, உன் குடும்பம் அது சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன, அதை இப்போ அதை இப்போ இந்த நிமிஷமே நீ செய்யணும்பா. நாளைக்கெல்லாம் செய்ய முடியாது, நாலு மாதம் பொறுத்துலாம் செய்ய முடியாது, இப்போவே செய்யணும். ஆமாம், கோயிலுக்கு போகிறேன், மயிருக்கு போகிறேன், கோயில் வாசலில் பாடுற ஆயிரக்கணக்கான பிச்சைக்காரன் உக்காந்துன்னு இருக்கிறான், அவனெல்லாம் காப்பாற்றாத கடவுள் அவனை காப்பாற்ற போகுது. ஏன் இதோ இப்போ புனித நீராட போனாங்க, அவன் பாவிட்டுனாலே ரயில்வே ஸ்டேஷன்லேயே அந்த சாமி அவனை கொண்டுடுச்சா? சரி, புனித நீராடி கொண்டு இருக்கும்போதே எத்தனையோ பேர் செத்து போயிட்டாங்க. அவங்கள ஏன் அந்த சாமி காப்பாற்றலை? கொஞ்சமாவது திருந்துங்கப்பா. உங்கள் குழந்தைங்கள்லாம் பாவம்ப்பா. ஆ, அதுங்களை வேற பெற்று பிச்சை எடுக்க விட்டீங்க. ஆ, நாளை அதோடைய வாழ்வு என்ன? நீ இன்னைக்கு வாடகை இல்லை, காசு இல்லை, மயிறு இல்லை, துணி இல்லை, எதுவுமே இல்லை, சோறு இல்லை, பிச்சை எடுக்கிற, திருடுற, ஆட்டை போடுற, அவன் கொடுக்குற பிரியாணிக்கும் குவார்ட்டருக்கும் மானம் மரியாதை கிரியாதை எல்லாத்தையும் வித்துடுற. அவங்க குழந்தை நாளைக்கு என்ன பண்ணும்? அதனுடைய குழந்தைங்க நாளைக்கு என்ன பண்ணும்? அதனுடைய குழந்தைங்க நாளைக்கு என்ன பண்ணும்? இப்படியே காலம் பூரா உன் குழந்தைங்க நடு ரோட்லேயும் தெருவிலையும் பிச்சை எடுக்க வேண்டியது தான் உன்னுடைய லட்சியமா? கொஞ்சமே நீ மாற மாட்டாயா?
இயற்கை வந்து உன்னை அடி பின்னு பின்னுன்னு பின்னுனால் தான் மாறுவியா? அது எங்கே உன்னை விட போகுது? உன் உயிரை எடுத்துன்னு போடும். புரியுதா? இயற்கையெல்லாம் சும்மா இந்த மன்னிச்சு கின்னிச்சு விடுறது, இந்த கவர்மெண்ட்டு மாதிரி இல்லை, அல்லக்கை கவர்மெண்ட்டு காசு கொடுத்துட்டு லஞ்சம் வாங்கிக்கிட்டு அப்படின்னா ஆ சரி போப்பா, ஒரு இருபது வருஷம் நல்லா ஊர் சுற்று, நீ செத்து போனதுக்கப்புறம் நாங்கள் கேஸை வந்து ஆமாம் நாங்கள் முடிச்சிடுறோம். அப்படி தான் இருக்கிறான் நீதிபதி, அப்படி தான் இருக்கிறான் வக்கீல். ஒரு மிகப்பெரிய குற்றவாளியை பிடிக்கிறான், மூணாவது நாள் வெளியில் போடுறான். இருபது வருஷம் பொறுத்துதாயா அவனுக்கு தீர்ப்பு. என்ன கர்மம் பிடிச்ச ஊரியா இது? இது ஊரா இது? நாறுது. ஊர் இல்லைப்பா, நாறுது நாறுது. பிண வாடை, பிண வாடை அடிக்குது எங்கே பார்த்தாலும். ஒரே நாத்தம், ஒரே கப்பு. எங்கே பார்த்தாலும் ரோட்டில் நாய் செத்து கிடக்குது, பூனை செத்து கிடக்குது, எலி செத்து கிடக்குது, பீ மலம் பத்தாக்குறைக்கு மாடுங்க ரோட்டில் மேயுது. மண் மோட்டர் சைக்கிள் தவளோ தவளோ பசங்கெல்லாம் மோட்டர் சைக்கிள் எடுத்துன்னு போய் அடி பின்னுது. என்ன கர்மம் பிடிச்ச நாடுறா அந்த நாடு. ஆ சரி, எப்படியோ போங்க. பட் நான் ஒன்றே கடைசியாக சொல்லிட்டு போகிறேன். என்ன பல்லி கத்தாததுக்கு காரணம் வேறு. அகோரி பிடிச்சி தோண்டுவான். ஆ பல்லி இங்கே வா ஆ பிடிச்சி தோண்டுவான். கருடன் அங்கே வராமல் போனதுக்கு காரணம் என்ன? பின்ன வாசனை அங்கே இருந்தால் தானே கருடன் வரும். இல்லையே பணத்தெல்லாம் அகோரியே துண்ணுறான். அப்புறம் அதுக்கு எங்கேருந்து கருடனுக்கு எங்கே? கருடன் மீன்ஸ் what? கழுகு தானே. ஆ கழுகு தானே. ஐயோ கழுகு பிணம் தின்னுவது கழுகு. பிணத்தை அகோரி துண்ணுடுறான், அங்கே இருக்கிறவன் துண்ணுடுறான். அப்படி இருக்கும்போது கழுகுக்கான இங்கே என்னையா வேலை? அது கழுகு வரல, ரைட்டா? அப்புறம் வேறு என்னென்னமோ சொல்லுவானுங்க. ஏன்னா கர்மம் பிடிச்சவனுங்க, இழவு பிடிச்சவங்க. புழு, அந்த புழு இல்லை புழு புழு அந்த க பூமியில் செத்து போயிடுச்சா, அப்போ செத்து போயிட்டா சிவன்கிட்ட போயிடுமா? ஏடா சிவன் அப்படி ஒரு கே அந்த கே புழுலாம் செத்து போயிட்டா கூப்பிட்டு ஜோபியில் வச்சுப்பானா? இல்லை புழுவை அந்த சிவன் தின்னுவானா? என்னடா சிவன் அன்புன்றீங்க, அன்பே சிவன்றீங்க, புழுவெல்லாம் வந்து என்ன கருமமோ எழவோ சனியனுங்க. எப்படியோ போங்க, எனக்கு தான் தொண்டை வலிக்குது. So my dear beautiful childrens, தாத்தா எப்பவுமே உங்களுக்கு சொல்கிற ஒரு விஷயம், எட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய என் அற்புத செல்லங்களே, பிள்ளை செல்வங்களே, இந்த உலகம் உங்களது. இந்த உலகத்தை தோளில் வைத்துக்கொண்டு சுமக்க வேண்டியவர்கள் நீங்கள், காப்பாற்ற வேண்டியவர்கள் நீங்கள், பாதுகாக்க வேண்டியவர்கள் நீங்கள். இந்த உலகம் யாரை நம்பி இருக்கிறது? கிழப்பையன் தாத்தாவை நம்பி அல்ல, உன் அப்பா அம்மாவை நம்பி அல்ல. இந்த அரசாங்க அதிகாரிகள், அதிகாரத்துவம், திருட்டுத்தனம், ஏக்கிற புத்தி கொண்டவன், தேசத்தை துரு நாசம் பண்ணுறவனை நம்பி அல்ல. என் செல்லங்களே, என் பிள்ளை செல்வங்களே, உங்களை நம்பி இந்த உலகத்தை மறுபடியும் வந்து புதுமை பண்ணுவதாக இருந்தாலும் சரி, அதை பாலிஷ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அல்லது சட்டங்கள் திட்டங்களை மாற்றி அமைப்பதாக இருந்தாலும் சரி, மக்களுக்காக, மக்களுக்காக, மக்களுக்காக. இந்த இயற்கை, இந்த இந்த சாமியா, இந்த பெருவெடிப்பு, பிக் பேங், அது இது நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றியது, இப்போ என்ன என்னமோ எதுவாக இருந்தாலும் அது உங்கள் கையில் ஒப்படைக்கப்படுகிறது. You only wants to take care about that. இந்த பூமி, இந்த பிரபஞ்சம், இந்த பஞ்சபூதங்கள், இதை எல்லாவற்றையும் கவனிக்க வேண்டிய பொறுப்பு, பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு, பத்திரப்படுத்த வேண்டிய பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது. தயவு செய்து மறந்து விடாதீர்கள். நீங்கள் தான் உங்கள் தோளில் சுமந்து இந்த உலகை நல்வழிப்படுத்த வேண்டும். நன்றி. தாத்தா ஏதாவது கோபமாக தான் பேசுவேன். ஆமாம், உப்புச்சப்பு இல்லாமல் பேசுகிறது தாத்தாவுக்கு பிடிக்காது. Anyway, thank you.